நான் அழல.
ஆ, அப்புறம் எவ்வளோ வையில வையே.
யாரெல்லாம் உயிர்
நீ உயிரை போட்டு வாங்க, நான் உயிரை போட்டு வாங்கினேன். செல்லு யாருமே எடுக்கக்கூடாது.
அவன் கொண்டு வர சொல்லு.
என்ன கொண்டு வர சொல்லு?
போனதா?
பெரிய அழுதுட்டு இருக்கேன். ரொம்ப சில பேரை படுத்து பார்த்துட்டு இருந்தா தலையில வச்சு பூ கூட கசங்கி நாசமாக போயிட்டு. தலையில வச்சு பூ எப்படி இருக்கு? உனக்கு என்ன அழுக வருது தேவையில்லாத விஷயத்துக்கு?
ஆமா.
ஆமா ஆமான்ட்டு ஆளுகளப்ப செல்லு பைத்தியம் பிடிச்சி வச்சுருக்கீங்க எல்லாரும். இன்னும் செல்லு பார்த்துருக்க. போயிட்டு எத்தனை மணிக்கு பால் காய்ச்சிட்டு போயிட்டு 2:30 மணிக்கு வந்தோம். 2 8 3 4 1.5 மணி நேரம் செல்லு பார்த்துருக்க.
நான் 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 2:30 மணிக்கே வரல.
கிழிச்ச 2:30 மணிக்கு தான் வந்தேன்.
நான் 3 மணிக்கு தான் வந்தேன்.
அதெல்லாம் கிடையாது, நான் வந்தது 2 மணி. எனக்கு பார்த்தா நீ வந்து அழுதுட்டு இருக்க. அழுது அழுகு, எனக்கு என்ன?
ஆ.
ஆ, அழுக அழுக வருமோ? அழுக யாராவது செத்தா அழுக மாட்டீங்க, ஃபோனை பிடுங்கன்னா அழுகுவீங்க. ஆளுகளப்ப அழுக அழுகு வருது அழுக என்ன கேட்ட அழுக.
எதுவும் சொல்லலாமா?
அப்புறம் என்ன உனக்கு அழுகு தேவையில்லாம?
நான் அழுவே என்னமோ.
பரிசில் மார்க் எடுக்கலன்னா அழ மாட்டீங்க.
நான் மார்க் எடுப்பேன், அழுவே மாட்டேன்.
ஆ, அப்புறம் என்ன?
நான் கேட்கேன். என்ன எல்லாரும் என்கிட்ட வந்துட்டு இருக்கீங்க? யாரும் இடிச்சு வாயா?
ஆமாம், நாளைக்கு 10 மணிக்கு தூங்கு உனக்கு இருக்குவா. இன்னைக்கு 10:30 மணிக்கு தூங்குனல காலைல, நாளை மணி தூங்க விட்டுருவேன் பாரு. சரி, என்ன வருத்து வருதுங்க. சரி, செல்லுக்காண்டு அடிச்சுட்டு தான் சாவுதுங்க. வெயிலில் என்ன வருது வருது. சரி, இது போல பூ வச்சிருக்கு, அது கூட தெரிய மாட்டேங்குது. என்னடா இது, எதுவுமே தெரிய மாட்டேங்கி. போகிற கமெண்ட்ஸ் எதுவுமே தெரிய மாட்டேங்கி, வரவும் மாட்டேங்கி. கமெண்ட் போடுறீங்களா இல்லாட்டி பார்த்துட்டே உட்காந்துருக்கீங்களான்னு எனக்கும் தெரியல. நானும் கமெண்ட்ஸ் வர மாட்டேங்குன்னு அதை அமுக்க இதை அமுக்க ஒன்றா அமுக்கிட்டு இருக்கேன், ஒரு கமெண்ட் வர மாட்டேங்குது.
Okay okay. சண்டை போடும்போது என்ன பயந்துட்டீங்களா? சரி, நாளை ஏதாவது பேச நல்லாயிருக்கும். ஒன்றும் பேசாமல் சொன்ன எரிச்சலாக. ஹாய்.